ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். முத்தழகுமே நடுராத்தி இந்த பக்கம் பூமிக்கு கால் பண்ணி பேசுறாங்க. சொல்லப்போனால் அவங்களோட கனவுல இந்த மாதிரி பூமிக்கும் முத்தழகுக்கும் கல்யாணம் நடந்த மாதிரி ஒரு ஞாபகம் வந்துச்சு, அது ஒரு கனவு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பூமிக்கு தான் தெரியும் அது எல்லாமே நினைவு தான். சொல்லப்போனால் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாணத்தை தான் இந்த பக்கம் முத்தழகு நினைச்சு பார்த்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி அம்மா கிட்ட பேசினதுக்காகவே இந்த மாதிரியான ஒரு ஞாபகம் வந்ததுக்கு அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா எல்லா விஷயமும் ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில எல்லாம் பேக்கிங்லாம் பண்ணி தயாராகி கிளம்புற நேரத்துல இங்க திலகமே வந்துட்டு இங்க முத்தழகு கிட்ட இந்த மாதிரி பாரு முத்தழகு, நீ எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போற மாதிரி ட்ரை பண்ணு, நீ அங்கேயே தங்குறது எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப முத்தழகுமே அங்க அவங்க கிட்ட டைரக்டா நான் அந்த அங்க பூமியை நினைச்சு நான் அங்கேயே இருந்துருவேன் நினைக்கிறீங்களா, அப்படிலாம் கிடையாது, உங்களோட சம்மதத்தோட தான் எல்லாமே நடக்கும், நான் அந்த மாதிரிலாம் யோசிக்கல, இப்போதைக்கு வேற வழியும் கிடையாது இல்லம்மா, அவங்க கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளோட நிலத்தை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம இந்த விஷயத்த பண்ணிதானமா ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழியா அவங்களுமே கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. அதே நேரத்துல பொண்ணியுமே அவங்கள பார்க்க வந்துட்டு பரவாயில்ல ஒரு வழியா இந்த பக்கம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா தன்னோட ஃப்ரெண்டை பாராட்டி, அது மட்டும் இல்லாம சந்தோஷமா உன் வீட்டுல போய் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வாழ்த்தையுமே அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் முத்தழகுமே காரை பிடிச்சி டேரக்டா இந்த பக்கம் பூமியோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் அஞ்சலியுமே வந்து தன்னோட அம்மாவை பாக்குறதுக்காக இங்க ரெஜினாவோட வீட்டுக்கு போயிருப்பாங்க. அங்க ரெஜினாமே தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் பயங்கரமா பயந்துடுறாங்க. போச்சு அந்த சாமியார் சொன்ன மாதிரி என் அம்மாக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்பட்டுட்டு அவங்கள போய் பயங்கரமா எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மாவுமே பதறி போயிட்டு என்ன அஞ்சலி, எதுக்காக முதல்ல கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அஞ்சலியுமே பதட்டத்துல நீங்க இன்னும் சாகலையாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பயங்கரமான கேள்வி ஒண்ணு கேட்கறாங்க. ஏண்டி அதுக்குள்ள எப்படி நான் சாவேன், முதல்ல ஒன்னை தாண்டி கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்ப கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு சரி இருமா நான் போய் மீனாட்சியை படுக்க வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாட்சியை தூக்கிட்டு அங்க இருந்து டேரக்டா அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் அஞ்சலி எதுக்காக இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்த்து இங்க பயங்கரமா டவுட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. சம்பந்தம் இல்லாம அஞ்சலி வீட்டை விட்டு வெளியில வரமாட்டாளே, நான் கூப்பிட்டப்ப கூட இந்த மாதிரி பூமியோட வீட்டை விட்டு வரமாட்டேன்னு சொன்னா அப்புறம் எப்படி இந்த நேரம் கரெக்டா மீனாட்சியை தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தா அப்படின்னு சொல்லி அஞ்சலியோட நிலைமையை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகுமே டேரக்டா பேச்சோட வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. அவங்க இறங்கினோன்னா ரொம்பவே அன்போட இந்த பக்கம் பேச்சோட வீட்டுல இருக்க எல்லாருமே வரவேற்கிறாங்க. அப்ப எப்பவும் போல இந்த பக்கம் சொர்ணம் அங்க முத்தழக தன்னோட ஒரு பொண்ணா நினைச்சு இந்த பக்கம் முத்தழக பார்த்துட்டு ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பேச்சியுமே இருந்துகிட்டு இவங்க தான் என்னோட அக்கா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இந்த பக்கம் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதை பார்த்தோன்னா முத்தழகுமே தன்னோட பெட்டியெல்லாம் கீழே வச்சுட்டு அவங்களுக்கு வணக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல இந்த பக்கம் சொர்ணத்துக்கு வணக்கம்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரி உள்ள போமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே உள்ள கூப்பிடுறாங்க. அப்ப மறுபடியுமே முத்தழகுக்கு பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்துற மாதிரி அந்த வாசப்படியில கரெக்டா வந்து ஒரு படியில இங்க நெல்லையுமே வைக்கிறாங்க. அந்த நெல்லையுமே முத்தழகு மிதிக்காம அந்த நெல்லை கையில எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்பதான் இந்த பக்கம் பூமியுமே யோசிச்சு பாக்குறாரு, ஏற்கனவே இதே மாதிரி எனக்கும் முத்தழகுக்கும் கல்யாணம் ஆகி வரும்போது இந்த மாதிரி நெல்லை வீட்டுக்குள்ள மிதிக்கணுமா, அது தப்பான விஷயம், அது ஒரு சாங்கியமா இருந்தாலும் எனக்கு என்னமோ அதை பண்ண பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெல்லை எடுத்துக்கிட்டே கையில உள்ள வந்திருப்பாங்க. அதை நினைச்சு பாக்குறாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே அந்த நெல்லை கையில எடுத்துட்டு யார் இதை நெல்லை வாசப்படியில வச்சது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் பேச்சையுமே இருந்துகிட்டு சூசையை தூக்கி உள்ள வைக்க சொன்னா அவன் தான் மறந்து போய் வச்சிருப்பாமா, சரி நீ அதை உள்ள எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்க முத்தழகு கிட்டயுமே சொல்றாங்க. இப்போ முத்தழகுமே அந்த நெல்லை கையில வச்சுட்டு கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அதே நேரத்துல இந்த பக்கம் பேச்சியுமே இருந்துகிட்டு ஏதோ ஒரு ரூபத்துல இந்த வீட்டுக்கு நெல் வந்த மாதிரி நான் நினைச்சுக்கிறேன், சொல்லப்போனா இது வந்து ஒரு நல்ல சகுனம் தான், நீ முதல்ல பூஜை ரூம்ல வச்சுட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே அந்த பூஜை ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதே நேரத்துல பூமியுமே எப்பவும் போல முத்தழக ரொம்ப ஒட்டிட்டே நடந்து வராங்க. இதை பார்த்தோன்னே முத்தழகுமே இருந்துட்டு அம்மா இருக்காங்க, இந்த நேரத்துல இப்படி ஒட்டிக்கிட்டே வர கொஞ்சம் தள்ளி வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பூமியுமே இருந்துகிட்டு நம்ம விஷயம் எல்லாமே அம்மாக்கு தெரியும், அதை நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல போய் பூஜை ரூம்ல நெல்லை வை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ முத்தழகுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு அந்த நெல்லையுமே பூஜை ரூம்ல வச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இந்த மாதிரி முத்தழகு ஏற்கனவே இந்த பூஜை ரூம்ல வந்து சாமி கும்பிட்டதெல்லாம் நினைச்சு பார்த்து இந்த பக்கம் சொர்ணமே லைட்டா கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பேச்சியுமே இருந்துகிட்டு அக்கா இந்த மாதிரி நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா முத்தழகு இந்த வீட்டுல தான் இருப்பான் மூணு மாசம், நம்ம பொறுமையா பாத்துக்கலாம், எதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி எமோஷன் ஆகாதீங்க, அவ கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு அவளுக்கு தான் பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் சொர்ணமே வந்து இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த விஷயத்தை சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் ரெஜினாவும் அஞ்சலியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாண்டி நீ எதுக்காக இந்த மாதிரி பூமி வீட்டை விட்டு என்ன தேடி வந்த அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அஞ்சலியும் இருந்துகிட்டு இல்லம்மா எனக்கு என்னமோ உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, கொஞ்ச நாள் உன் கூட இருக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் ரெஜினாவுமே அஞ்சலியை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு ஏண்டி நீ என்ன சும்மாலாம் பார்க்க மாட்டியே, நீ தான் எப்பவுமே என்ன வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கி தள்ளிடுவியா, அப்புறம் என்னடி இப்ப என்னடி உனக்கு என்ன அக்கறை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு அம்மா சொன்னா புரிஞ்சுக்கம்மா, கொஞ்ச நாள் உன் கூட இருக்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன், என்ன பண்ற, நான் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே ரெஜினாவுமே இருந்துட்டு இது உன் வீடுடி, என்ன என்கிட்ட என்ன பர்மிஷன் கேட்டுட்டு இருக்க, இருக்கன்னா இரு, ஆனா எதுக்கான இங்க வந்தன்ற ரீசனை மட்டும் எனக்கு தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் வந்து அஞ்சலியுமே இருந்துகிட்டு சரி இந்த விஷயத்த நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு இனிமேல் வந்து முத்தலகால எந்த பிரச்சனையும் கிடையாதுமா, அவங்களுக்கு ஞாபகம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கிடையாது, ஏன்னா நான் ஆல்ரெடி டாக்டர்லாம் பார்த்து விசாரிச்சுட்டு வந்துட்டேன், இனிமேல் முத்தழகு அந்த ஞாபகம் வந்தாலுமே வந்து பழைய ஞாபகங்களும் சேர்த்து சுத்தமா அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் ரெஜினாவுக்குமே சரி உன் பிரச்சனை ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு, இதுக்கு மேல உங்க அம்மாவுக்கு தான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோடனே இந்த பக்கம் அஞ்சலிக்குமே பதட்டமாகுது. உனக்கு என்னமா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ ஆமாண்டி உன் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி முத்தழகையும் பூமியும் நம்ம வந்து அன்னைக்கு நம்ம கடத்திட்டு போன ஞாபகம் இருக்கா, அந்த டைம்ல அந்த டாக்டர் செத்து போனாங்கல்ல, அந்த டாக்டரை குத்துனது தயாவோட பையன், அந்த பையனை வெளியில கொண்டு வரதுக்காக நான் பயங்கரமா போராடிக்கிட்டு இருக்கேன். சொல்லப்போனா அவன் குத்துனதுக்கு உண்டான நிறையவே ஆதாரங்கள் போலீஸ்ட்ட மாட்டிக்கிச்சு, அதனால அவனை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும், அவனை மட்டும் வெளியில கொண்டு வந்துட்டான்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி நம்ம கொண்டு வரல அப்படின்னா கண்டிப்பா தயா நம்ம பக்கம் திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தாங்க தான் பக்கம் இருக்கிற ரிஸ்க் எல்லாத்தையுமே இங்க அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டவொடனே தான் இந்த பக்கம் அஞ்சலிக்கு மேல லைட்டா தூக்கி வாரி போடுது. அந்த சாமியார் சொன்ன மாதிரி ஒருவேளை இவங்களால தான் நம்ம அம்மா ஆபத்து வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரிம்மா நம்ம அந்த விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுவோம், என்னோட பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துருச்சு, இதுக்கு மேல பூமி என்கிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது, கண்டிப்பா பூமி எனக்கு தான் சொந்தம், அதை நான் எப்படியாவது அடைஞ்சுக்கிறேன், ஆனா இப்போ உனக்கு இருக்கிற ரிஸ்க்கை நம்ம போக்கணும், உனக்கு இந்த பிரச்சனையே இல்லாம நம்ம தீர்த்துட்டு தான் இந்த இடத்த விட்டு நான் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியுமே ஒரு பக்கம் முடிவு எடுக்கிறாங்க. அதே நேரம் இங்க ரெஜினாமே வந்து அஞ்சலி இப்படி எல்லாம் பேச மாட்டாளே, என் பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறா, அவளுக்கு அவ பிரச்சனை முடிஞ்சா போதுமே, அது மட்டும் இல்லாம என்னை பத்தி யோசிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் இதுக்கு வேற ஏதோ ஒரு ரீசன் இருக்கு, இந்த ரீசனை நம்ம கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டேரக்டா இந்த பக்கம் தயாக்கு கால் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இந்த மாதிரி தயாக்கு கால் பண்ணி எனக்கு உங்களால ஒரு சின்ன ஹெல்ப் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
இந்த பக்கம் தயாம இருந்துகிட்டு நான் உங்களுக்கு பண்ண ஹெல்ப்புக்கு தான் இப்போ என் பையன் உள்ள இருக்கான், அவனை வெளியில கொண்டுறதுக்கு வழியை பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னா ரெஜினாமே இருந்துகிட்டு, சார் இங்க பாருங்க, உங்க பிரச்சனையில தான் நான் தலையிட்டு இருக்கேன், சொல்லப்போனா உங்க கேஸ் தான் என்னோட மெயினான கேஸை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா அதுக்கு மட்டும் இல்லாம எனக்கு இங்க பூமி வீட்டுல என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் எனக்கு தெரியணும். அதுக்கு உங்களால தெரிஞ்ச ஒரு ஆளை வச்சு அங்க உள்ள என்ன நடக்குது, எதுக்காக இந்த மாதிரி அஞ்சலி அங்க வீட்டை விட்டு வந்தா, அது மட்டும் இல்லாம பூமி வீட்டுல அஞ்சலி வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது விஷயங்கள் நடக்குதா அப்படிங்கிறத மட்டும் எனக்கு நீங்க தெளிவா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே தயாமே வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா, நான் பாத்துக்கிறேன், இந்த விஷயத்த நான் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு பக்கம் சரி ஒரு ஆளை செட் பண்ணி இங்க பூமியோட வீட்டுக்கு அவருமே வந்து கண்காணிக்க அனுப்புறாரு. அதே நேரம் அந்த ஆளுக்கு ஆல்ரெடி முத்தழகு இந்த வீட்டுல இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருக்காரு. அதனால அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம இனி வரப்போற எபிசோட்ல பார்க்கலாம். இன்னொரு பக்கம் எங்க முத்தழகுமே வந்து எப்பவும் போல அந்த வீட்டுல இருக்க வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சமையல் கட்டில போய் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமையலுக்கு உண்டானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எப்பவும் போல சொர்ணம் வந்துட்டு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வெட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப முத்தழகுமே இருந்துகிட்டு சொர்ணத்துக்கிட்ட, அம்மா நான் உங்களை ஏற்கனவே நான் பார்த்திருக்கேன், இந்த மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டல்ல மீட் பண்ணது உண்மைதான், பட் இருந்தாலும் நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன், எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப பழக்கப்பட்டவங்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சொர்ணமே வந்து கொஞ்சம் சென்டிமெண்டலா லாக் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல தனமே உள்ள வராங்க. தனம் உள்ள வந்ததை பார்த்த உடனே இந்த பக்கம் முத்தழகு, அக்கா நீங்களும் இங்க தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல தனமே வந்துட்டு வாங்க முத்தழகு, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்டுட்டு இந்த பக்கம் முத்தழகு நீங்க எங்க எங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, நான் இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கேன், ஒரு மூணு மாசம் நான் இந்த வீட்டுல தான் வேலை செய்வேன்க்கா, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா சொல்லுங்க நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல தனமும் இருந்துகிட்டு, நானே இந்த வீட்டுல இருக்க குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு தான் வேலைக்கு இருக்கேன், சொல்லப்போனா எனக்கு என்ன ஹெல்ப் தேவைப்படுது, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா நீங்க என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனமே அவங்க கிட்ட ரொம்ப அன்பா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தனத்தை பார்த்த உடனே முத்தழகுக்குமே வந்து அவங்கள பார்க்க எங்க அக்கா மாதிரியே இருக்கு, உங்களை நான் அக்கான்னு கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியோட இங்க தனத்துக்கிட்ட ரொம்ப அக்கா அக்கான்னு செல்லமா பேசி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகு பழைய மாதிரி இல்லாம ரொம்பவே வித்தியாசமா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பூமியுமே முத்தழகு அப்பப்ப கால் பண்ணி என்ன முத்தழகு அங்க இருக்கியா இங்க இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் போன்ல டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத்தழகுமே அந்த வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு பூமி கிட்ட யார்கிட்டயோ பேசுற மாதிரி பேசிட்டு இந்த பக்கம் சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியும் முத்தழகு பூமி கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க வீட்டுல இருக்கிற பேச்சுக்குமே அந்த விஷயம் தெரியும். சரி இதுக்கு மேல எப்படியாவது இங்க முத்தழகோட ஞாபகத்தை வர வைக்கிறதுக்கு அவங்க என்னென்னலாம் பண்றாங்க அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற லெவல் வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.